மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியை முற்றுகையிட்டு பொதுமக்கள் நகர்மன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சீர்காழி நகராட்சி வார்டு எண் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய வார்டு பகுதிகளில் நகரில் உள்ள சில வார்டுகளில் கழிவுநீர் மழைநீர் வடிகால் மூலம் புகுந்து குடியிருப்புகளை சூழ்ந்து தேங்கி நிற்பதால் அப்பகுதி மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். நீண்ட நாள் பிரச்சனையான இது குறித்து நடவடிக்கை எடுக்காத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் கலைச்செல்வி மதியழகன், ஆறாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் பாலமுருகன் ஆகியோர் தலைமையில் வார்டு பகுதியைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நகராட்சி வளாகத்தில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். குடியிருப்பு பகுதிகளில் கழிவுநீர் தேங்கி நிற்பதை தடுக்காத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
சீர்காழி நகராட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம். நகரமன்ற தலைவரே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. செயல்படாத நகர தலைவரை கண்டிக்கின்றோம். மழை நீர் வடிகாலில் கழிவு நீர் கலப்பதை தடுக்காத சீர்காழி நகராட்சி அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். ஒரு தலை பட்சமாக செயல்படும் நகர
நாங்கள் போய் தாசில்தார்கிட்ட ஒரு மனு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் போலீஸ் காவல் நிலையத்தில் ஒரு மனு கொடுக்குறோம். இதேமாரி கழிவு நீர் வர்றதை இது வரைக்கும் எங்களுக்கு நகராட்சி கலப்பதை எந்த விதமான ஒரு செயல்பட நடவடிக்கை எடுக்காத
பட்சமாக செயல்படும் நகரமன்ற தலைவரை கண்டிக்கின்றோம். குப்பைகளை அல்லாத சீர்காழி நகராட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. செயல்படாத நகரமன்ற தலைவரே பதவி விலகு.
ஏங்க மக்கள் ப தெரியும் உங்கள்.
உடம்பு சரியில்லைம்மா, கொசு கடிச்சு.